ப்ரோஸ் அனைவருக்குமே வணக்கம். இந்திய டீம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அழிவை சந்திக்க போகிறது. அந்த கட்டத்தில் இந்தியா இருக்கிறது என்றும், அதாவது rohit sharmaவை மிகப்பெரிய லெவலில் அலாட் பண்ணியிருக்காருங்க. All world cup winning captain நம்ம MS Dhoni, அதாவது தல தோனி என்று சொல்லலாம், மஹிபா என்று சொல்லலாம். ஓகேவா? அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஆடியன்ஸ் ஆள் மனசில் ஒரு ஆணியை சுத்தியால் டப்பு டப்புன்னு இருக்குன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது என்று சொல்லாங்க. அதாவது நேற்று இலங்கைக்கு எதிரான T20 ODI squad வந்துட்டு தேர்வு பண்ணியிருந்தாங்க, ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ருத்துவையும் காணா நட்டுவையும் காணா. ஓகேவா? ஏண்டா ருத்துவையும் ரியான் பராக்கையும் கம்பேர் பண்ணுங்கடா. இவன் வந்துட்டு கால் தூசிக்கு வருவானா ருத்துக்கு? ஆனால் என்னங்க சொல்கிறது, riyan parag விடையாடா ruturaj Gaikwad குறைஞ்சு போயிட்டான். சிஎஸ்கே என்கிற ஒரு வன்மத்தினால தான் பிசிசிஐயும், ஏன்னா பிசிசிஐ வந்துட்டு பிசிசிஐ தலைவர் ஜெய்சா தான். ஓகேவா? சிஎஸ்கே டீமே பிடிக்காது, அவங்க தானே 5 முறை சாம்பியன் வின் பண்ணியிருக்கானுங்க. ஜிடி டீமையே ஃபைனலில் வின் பண்ணது நம்ம தான் 2023. அந்த வன்மம் தான் மிகப்பெரிய லெவலில் பிரதிபலிக்குது. சிஎஸ்கே பிளேயர்களை மிகப்பெரிய லெவலில் வன்மத்தினால சாய்க்க நினைக்கிறாங்க. இது இந்திய டீமுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகும். வன்மம் எங்கே வந்துட்டு தோன்றுகிறதோ அந்த நாடும் சரி அந்த மனிதனும் சரி அழிஞ்சிருவாங்க. அண்ட் ஐபிஎல்ல சராசரி ரன் ரேட் இருக்கு. அண்ட் சேம் டைம் எல்லா மேட்ச்லையுமே டொமஸ்டிக் லெவல்லாம் சதம் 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 பிரித்து எடுக்கிறாருங்க. அந்த டிஒய் பாட்டில்னு இடையில ஒரு சீரீஸ் நடக்கும் நம்ம இந்தியாவில். அந்த சீரீஸ்லையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் பிரிச்சு அள்ளினார். ஓகேவா? எந்த போட்டி விளையாண்டாலும் 50 ரன்னுக்கு மேலே ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவர் ஆவரேஜே மினிமம் 50 டச் பண்ணியிருக்குங்க T20 ஃபார்மெட்டில். இதுக்கு மேலே என்ன வேணும்? riyan parag என்ன பண்ண, எனக்கு அதுக்குண்டான ஒரு ரீசனை சொல்லுங்க. இவர் வந்துட்டு அதிக முறை இன்டர்நேஷ்னல் லெவலில் ப்ளே பண்ணியிருக்கார் ruturaj Gaikwad. Zimbabwe தொடரில் riyan parag அந்த அளவுக்கு அவரோட திறமையை வெளிப்படுத்தலை. ஏன் அரசியல் பண்ணுறீங்க? சிஎஸ்கே டீமை மறந்துடுங்க. அதாவது கௌதம் கம்பீருக்கும் சிஎஸ்கே டீம் மேலே ஏதாவது ஒரு வன்மம் இருக்கும்னு வைங்களேன். ஆனால் கௌதம் கம்பீர் அப்படி ஆள் இல்லையம்மா தாங்க தெரியுது. அவருமே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்வு எனக்குமே ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு அந்த மாதிரி அவர் தரப்புல இருந்து சில செய்திகள் வந்திருக்குங்க. அதான் MS Dhoni என்ன சொல்லியிருக்காருன்னா, ruturaj வந்துட்டு திறமையான ஆளு, அதனால தான் வந்துட்டு அவரை நான் கேப்டனா போட்டிருக்கேன்னா அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். பட் சிஎஸ்கே டீமை மறந்துட்டு நம்ம இந்தியா 140 கோடி மக்களோட கனவு வந்துட்டு நிறைவேறணும், 50 ஓவர் வேர்ல்டு கப் வின் பண்ணணும். riyan parag ODI ஃபார்மெட்டில் எடுத்து போட்டிருக்காங்க. ODI ஃபார்மெட்டில் T20 ஃபார்மெட்டில் அந்த ஸ்குவாட் கூட கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். என்ன ஒரு லாஜிக்னே தெரியலைங்க. அதே மாதிரி கலீல் அகமதெல்லாம் அந்தளவுக்கு ஓவர் ஸ்பெல் போடல. நட்டு வந்துட்டு திறமையான சிலை, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. rohit sharma கிட்ட நம்ம MS Dhoni பேசியிருக்கிறதாகவும், அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ODI format T20 format Ruturaj Gaikwad வந்துட்டு பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக ப்ளே பண்ணணும் என்று ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. தோனி உருவாக்குனவங்க தான் rohit sharma, Virat Kohli and Ruturaj Gaikwad உள்பட அவர் ஒரு பிளேயர் மேலே நம்பிக்கை வச்சாருன்னு வைங்களேன், அந்த நம்பிக்கை என்றைக்குமே வீண் போகாதுங்க. இன்றைக்கி விராட் கோலியோட விஸ்வரூபத்தை நம்ம பார்த்துருக்கோம். அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த பையனை வந்துட்டு விட்டுறாதீங்கடா, அது இந்திய டீம் சங்கதியவே அழிச்சிரும்டான்னு சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்தவரை தோனி சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் 100% கரெக்டுன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஏன் ruturaj கெய்க்வாட்டை அழிக்க நினைக்கிறாங்க சிஎஸ்கே டீமுங்கிற அந்த ஒன்று தான் பிசிசிஐ மனசில் வந்து போகுதா? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.